அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஆனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் பகவான் மாத மேஷ ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஆணி இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கிலத்தில் ஜூலை பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் ராசியில மாத முற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினைந்தாம் தேதி அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கடகராசில பயிற்சியாக இருக்கார் குரு பகவான் மாதம் முழுவதுமே ராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் மாதம் முற்பகுதியில மிதன ராசியிலையும் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி அதாவது ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் ஆனி பதினாறாம் தேதி அதாவது ஜூன் முப்பதாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைய இருக்கார் பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்லவர்களுக்கு நல்லவங்க கெட்டவங்க கிட்ட இருந்து விலகி சொல்லணும் நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்களில் நிறைய ஏமாற்றத்தை பார்த்தவங்க சொல்லலாம் இன்னைக்கு மாறாதா நாளைக்கு மாறாதா என்னைக்குதான் நமக்கு பிரச்சனை மாறும் இந்த நிலைமை மாறும் பிரச்சனை தீரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு ஆனி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமா இருக்க போது குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கார் இதனால நம்ம லைஃப்ல பட்ட கஷ்டங்கள் எல்லாம் சரியா போயிடும் நம்ம தெரியாம பண்ண தவறுகளா இருக்கட்டும் தெரிஞ்சு செஞ்ச தவறுகளா இருக்கட்டும் ஒரு சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டோம்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு இன்னைக்கு பிரச்சனை முடியாதா நாளைக்கு பிரச்சனை முடியாதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி நடந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு ஆனால் இன்னமும் மாற்றம் வரலையேன்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க இல்லையா உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி ஆகியுமே பார்வை இன்னும் ஆரம்பிக்கல குரு பகவான் பயிற்சியாகி கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகுதான் அவருடைய பார்வைங்கிறது ஆரம்பமாகும் குரு பகவான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வை பலம் அந்த விதத்துல குரு பகவானுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா உங்க ராசியையே குரு பகவான் பார்க்கிறார் இதனால என்ன ஆகும்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரும் மனசுல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் சம்பந்தமே இல்லாம நம்ம லைஃப்ல இப்படி ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏன் வந்துச்சுன்னு யோசிச்சோம் இல்லையா ஏதோ ஒரு மனக்குழப்பம் இருந்தது இல்லையா அது எல்லாமே மாறும் யாருக்குமே தெரியாம சமுதாயத்தில் நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருந்தோம் ஆனா எல்லாரும் உத்து பார்க்கும்படியான சில நிகழ்வுகள் எல்லாம் கடந்த காலகட்டங்களில் நிகழ்ந்துச்சு இல்லையா அது எல்லாத்தையுமே குரு பகவானுடைய பார்வை இந்த கால கட்டத்துல உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த மாதத்தில் பல பிரச்சனைகளுக்கு குரு பகவான் முற்றுப்புள்ளி வைக்க போறார் ஒரு கிரகம் நமக்கு சாதகமான இடத்துல இருக்கிறது பெருசு கிடையாது அந்த கிரகத்தினுடைய பார்வைகள் நமக்கு பிரச்சனைக்குரிய இடத்தின் மீது பதியுது பாருங்க அதுதான் முக்கியம் காரணம் குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார் எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிடும் அதே மாதிரி மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார் தன்னுடைய சமசப்தம பார்வையா ஏழாம் பார்வையா முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார் உங்க முயற்சி ஸ்தானம் வலுப்பெறும் காரணத்தினால உடன் பிறந்தவர்களோடு இருந்து சண்டை சச்சரவுகள் அனைத்தும் தீரும் கடந்த காலகட்டத்தில் சனி பகவானும் இந்த மூன்றாம் இடத்தை பார்த்து உங்க முயற்சிகளில் நிறைய தடங்கல்களை ஏற்படுத்தினார் இல்லையா அது அனைத்தும் இந்த காலகட்டத்தில் சரியாகும் உடன் பிறந்தவர்களோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் எல்லாமே இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நீங்கும் நம்ம படிக்கிறோம் நிறைய முயற்சி எடுக்கிறோம் எக்ஸாம் எழுதினாலுமே அதில் பெருசா சக்சஸ் இல்லை ஃபெயிலியர்ஸ் வந்துட்டே இருக்கு அரியர்ஸ் வச்சுட்டே இருக்கும்னா கூட இந்த நேரத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்கள் அரியர் கிளியர் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் பிறக்கும் உங்கள் படிப்பில் வெற்றி கிடைக்கும் அரசாங்க தேர்வு எழுதுறீங்க இல்லை நீட் எக்ஸாம் எழுதுறீங்க ஜேஇ எக்ஸாம் எழுதுறீங்க இல்லை ஏற்கனவே கிளியர் ஆகாமல் நிறைய எக்ஸாம்ஸ் நீங்கள் பெண்டிங் வச்சுருக்கலாம் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி உங்க முயற்சிகள் பலிதமாகும் இந்த காலக்கட்டத்தில் மனசுல ஒரு கான்ஃபிடென்ட் பிறக்கும் எதுவா இருந்தாலும் சரி நம்மளால் முடியும் நம்ம பார்த்துக்கலாம் இதை முடிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்க மனசுல இந்த காலக்கடல பிறக்கும் உங்க நம்பிக்கை உங்களுக்கு நிறைய நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தும் தவறான முடிவுகளை சில நேரங்கள்ல எடுத்துருவாங்க இல்லையா ஒரு அசட்டு தைரியத்துல அந்த மாதிரி இல்லாம நீங்க ஒரு விஷயத்துல துணிஞ்சு இறங்கினீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு நன்மையில தான் போய் முடியும் வெற்றியை பார்க்காம தொடர் தோல்விகளையே பார்த்துட்டு இருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இப்ப தொடர்ச்சியா வெற்றிகள்ங்கிறது வரப்போகுது கடந்த காலகட்டங்களில் நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க நல்லா தெரிஞ்ச விஷயங்கள்ல கூட ரொம்ப ஈஸியா கோட்டை விட்டுருப்பீங்க அதிலிருந்து முழுவதுமா இந்த காலகட்டத்துல நீங்க விருப்படுவீங்க மீனா குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை பாக்குறார் கன்னிராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம ஒரு பிரச்சனை இருக்கு தனிப்பட்ட முறையில இருக்கீங்க பிரிஞ்சு இருக்கீங்க வாழ்க்கைய வாழலாமா வேண்டாமா நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோமோ அவசரப்பட்டு நம்ம இந்த முடிவெடுத்துட்டோமோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு மனக்குழப்பும் இருக்கும் இல்லையா வாழ்க்கையில பெரிய தவறு நடந்துருச்சு அப்படின்னு வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய கண்ணிராசி அன்பர்களுக்கு உங்க மனசுல இருந்த கவலைகள் அத்தனையும் நீங்கி மனத்தெளிவு பிறக்கும் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் உங்க வாழ்க்கையில குழந்தை பாக்கியம்ங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மனசார கர்ப்பரட்சாம்பிகை ஆலயம் சென்று அந்த அம்பிகையை வணங்கிட்டு ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களும் துணிஞ்சி உங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க வெற்றி நிச்சயம் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நிச்சயம் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு குரு பகவான் இவ்வளோ நல்லது செய்யும் போது இந்த ஆனி மாதத்தில் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகளை செய்யும்னு பார்த்தா உங்க ராசி அதிபதி புதன் பகவான் மாத முற்பகுதியில் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார் இந்த பத்தாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட இருக்கும் விபரீத ராஜயோகம் ஏற்படும் பெரிய மாற்றமும் சந்தோஷமும் என்ன விஷயங்கள் செய்யணும் மேலதிகாரிகள் கிட்ட எப்படி பேசணும் எது செஞ்சா கரெக்ட் எது செஞ்சா தப்பு அப்படின்னு ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும் அந்த கிளாரிட்டி உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு உறுதுணையா இருக்கும் புதன் பகவான் இந்த மாத பிற்பாதையில லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார் தொடர் தோல்வி ஒரு அவமானம் அசிங்கத்தை சந்தித்த கண்ணிராசி அன்பர்களுக்கு இப்போ எதை எப்படி செய்யணும் எந்த நேரத்துல செய்யணும் எதை எப்படி செஞ்சா கரெக்டா இருக்கும்ங்கிற தெளிவான சிந்தனைக்கு கண்டிப்பா வந்துருவீங்க பிற்காலத்துல என்ன செய்யணும்னு இப்பவே நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க ஏன்னு பாத்தீங்கன்னா முன்னாடி நீங்க பட்ட அனுபவம் யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி வளைஞ்சு கொடுக்கணும் எந்த விஷயத்தை எப்படி அணுகணுங்கிற தெளிவான சிந்தனை ஒரு தைரியம் உங்க மனசுல பிறக்கும் இதனால இதை இப்படி தான் செய்யணும் இதை இப்படி செஞ்சாதான் கரெக்டுங்கிற சமயோகித புத்தி உங்களுக்கு வந்துடும் அதன் அடிப்படையில் நீங்க செயல்படும்போது வெற்றிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் மனசுல ஒரு நிம்மதி தெளிவு ஏன் இன்னும் சொல்லப்போனா ஒரு தைரியம் கண்டிப்பா ஏற்படும் சொல்லலாம் உங்க வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்ச நீங்க இனிமே அந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி வெளியில வர முடியும் காலகட்டத்தில் வந்து நிற்பீங்க மனசுல சில நெருடல்கள் ஏற்படலாம் சில வலி வேதனைகள் அதிகமாக இருக்கலாம் இன்னமும் சொல்ல போனா உங்க வாழ்க்கையில இதுதான் சரி இதுதான் தப்புங்கறத தாண்டி இதை செஞ்சு முடிச்சோம் அப்படின்னா இது நமக்கு நல்லதாக இருக்கும்ங்கிற ஒரு புத்தி உங்களுக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம் ஞானம் வந்துருச்சுன்னு சொல்லலாம் மேஜரா கன்னி ராசியில உங்க ராசியிலேயே கேது பகவான் இருக்கார் ஞான காரகன் கேது பகவான் புத்தி காரகனான புதனுடைய வீட்டுல உங்க ராசியிலேயே இருக்காரு இல்லையா உங்களுக்கு நிறைய மனக்குழப்பத்தை ஏற்படுத்தினார் இல்லையா கடந்த காலகட்டங்கள்ல குடும்பஸ்தானத்துல இருந்து குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தினார் இப்போ உங்க ராசியிலேயே மருந்து உங்க மனசை டோட்டலா குழப்பி விட்டுருப்பார் ஆனா உங்க ராசி அதிபதி மாத பிற்பகுதியில லாபஸ்தானத்துக்கு வரும்போது ஒரு மோட்சம் கிடைக்கும்னே சொல்லலாம் ஒரு பெரிய பிரச்சனையில இருந்து வெளியில வருவீங்க இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு உங்களை புரிய வைக்கும் வாழ்க்கை அதே மாதிரி ஒரு பெரிய மாயையிலிருந்து நம்ம வெளியில வருவோம் நம்ம கடந்த காலகட்டங்கள்ல என்னென்ன தப்பு பண்ணிட்டோன்னு ரியலைஸ் பண்ணுவோம் நம்மளே நம்மளை பார்த்து தலை குனிவோம் பரவாயில்ல ஆனா அந்த எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு நினைச்சு இனிமேல் பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல இருந்து திடீர் லக்கு கொடுக்க போறார் பண வரவை ஏற்படுத்த போறார் யோகத்தை கொடுக்க போறார் அதை தாண்டி இந்த லாபஸ்தானத்துக்கு மாத பிற்பகுதியில சுக்கரன் வரும்போது எதிர்பாராத பணவரவை ஏற்படுத்தப் ஏற்படுத்த போறார் வெளிநாட்டுல இருந்து திடீர் வரவு ஒரு சிலருக்கு இருக்கும் ஒரு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும் ஒரு சிலர் திடீர்னு டிராவல் பண்ணுவீங்க வெளிநாடு அமைப்புகளை பொருளாதாரமும் சரி உங்களை மகிழ்ச்சி அடைய வைக்கும்னே சொல்லலாம் முக்கியமா உங்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியான காலகட்டங்கிறத அனுபவிக்கிறதுக்கும் நினைத்த இடங்களுக்கு சென்று வருவதற்கும் நினைத்த மாதிரி நல்லபடியாக திருமணம் செய்யறதுக்கும் எதிர்கால திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துறதுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு சுக்கரன் பக்கபலமாக இருப்பார் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அதை விட முக்கியமான ஹைலைட்டான விஷயம் என்னன்னா நிறைய பேருக்கு இந்த காலக்கட்டத்தில் வேலை கிடைக்கும் மனசுல நிம்மதி சந்தோஷமான விஷயம் கண்டிப்பா ஆனை மாதத்தில் ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் கிடைக்கும் செவ்வாய் பகவானுடைய பயிற்சி மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் ஏன்னா செவ்வாய் பகவான் குருவோட சேர்க்கை பெற்று பாக்யஸ்தானத்துல குருமங்கல யோகத்தை ஏற்படுத்த போறார் இந்த செவ்வாய் என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு பிற்காலத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரப்போகுது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போதுங்கிறத ஒரு சிம்டம்ஸ் அறிகுறி கொடுப்பார் இன்டிமேஷன் கொடுப்பார் முன் காப்பதே சிறந்ததுங்கிற மாதிரி வரக்கூடிய பிரச்சனைய உங்களுக்கு தெரிய வச்சு அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு மிகவும் உறுதுணையா இருப்பார் எப்படி பார்த்தாலும் சரி லாபமா இருந்தாலும் சரி நஷ்டமா இருந்தாலும் சரி இந்த மாதம் உங்களுக்கு பயனுள்ள மாதமா கண்டிப்பா இருக்க போதுங்கிறது தான் உண்மை ஒவ்வொரு ராசி அன்பர்களும் இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னா சிவபெருமான் பிரதோஷ காலங்கள்ல வழிபட்டு வழிபட்டுவாங்க நிறைய நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் ஐந்து ஏழு இந்த இரண்டு எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான எண்களா இருக்கும் இந்த காலகட்டங்களில் வண்டியில் போகும்போது குறிப்பாக இருசக்கர வாகனங்களில் பைக்கில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க பிரதோஷ வழிபாடு வாழ்க்கையில் பலவித நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும் கன்னிராசி அன்பர்களுக்கு முக்கியமாக பெண்களும் ஆண்களும் இந்த மாதத்தில் திருமணத்துக்கான ஸ்டெப்ஸ் அதாவது திருமணம் நடக்கலை ஏகமாக இருக்குது வாழ்க்கையில் பெரிய தடங்கல்கள் இருக்குது கடனை கொடுத்துட்டு கடனை வாங்கிட்டு தலைமறைவு வாழ்வு வாழ்கிறேன் அம்மா அப்பா கிட்ட கூட நிம்மதியாக பேச முடியலை ஒரு அந்யோன்யம் குடும்பத்துல இல்லாம இருக்கு இப்படி பல பிரச்சனைகள் அரசியல்வாதிகளா இருக்கட்டும் திரைத்துறை கலைத்துறை எந்த துறையில இருந்தாலும் சரி என்ன கஷ்டத்துல இருந்தாலும் சரி சாதகமான சூழல் இந்த மாதத்துல உங்களுக்கு முயற்சியினால கிடைக்கும் அதே மாதிரி சிவ வழிபாடு பிரதோஷ கால சிவ வழிபாடுனால நிறைய நன்மைகள் நிச்சயம் நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்